ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து என்ன பார்க்க போகிறோம்னா மெட்ராஸ் ஹைகோர்ட்டோட இன்னொரு ப்ரீவியஸ் கொஷின் பார்க்க போகிறோம். இப்படி ப்ரீவியஸ் கொஷின் பார்க்குறது உங்களுக்கு பிடிச்சிருக்கா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் ப்ரீவியஸ் கொஷின் பார்க்கலாம். ஏன்னா மேக்ஸிமம் ப்ரீவியஸ் கொஷின் பார்க்கும்போது உங்களுக்கு நிறைய ஐடியாஸ் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் அது மாதிரி மாடலில் தான் இப்போ கொஷின் கேட்க சான்ஸ் இருக்குது. அதனால் வாங்க பார்க்கலாம். தமிழகத்தின் ஆளுநர் யாருங்க? இப்போது ஆளுநர் நீங்கள் பார்த்துக்கோங்க. இப்போது ஆளுநர் யாருங்க? நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் பார்க்கலாம், எத்தனை பேத்துக்கு தெரியுது. சப்போஸ் நானே சொல்லிடுறேன், ஆர் என் ரவிங்க. யாருடைய பிறந்தநாள் ஆசிரியர் தினமாக கொண்டாடப்படுகிறது? ராதாகிருஷ்ணங்க. இந்த வருடம் இந்தியா எத்தனாவது சுதந்திர தின விழாவை கொண்டாடியுள்ளது? தற்போது எத்தனாவதுன்னு சொல்லி நீங்கள் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். காற்றை ஒளியாக மாற்றும் இசைக்கருவி எதுனா நாதேஸ்வரங்க. அதுக்கப்புறம் ஈட்டி எறிதல் தங்கப்பதக்கம் பெற்ற இந்தியர் யாருன்னா அப்போது நீரஜ் சோப்ரா. இப்போது யாருன்னு சொல்லி இப்போ யா இப்போதைக்கு யாரும் இல்லைங்க. இந்திய உச்சநீதிமன்ற நீதிபதி தலைமை நீதிபதி இப்போது யாருன்னு சொல்லி நீங்கள் பார்த்துக்குங்க. இல்லாட்டி தெரியலன்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக நான் ரிப்ளை பண்ணுறேன் யாருன்னு. புவியின் வரைபடத்தில் நீல நிறம் எதை குறிக்கிறதுனா நீர்நிலைகள். பாண்டிய மன்னனின் கொடியில் இருப்பது மீன்ங்க. குக்கரில் சாதம் வைக்க ஒரு டம்ளர் அரிசிக்கு போதுமாக எத்தனை டம்ளர் தண்ணீர் ஊற்ற வேண்டும்? டூ ஆர் த்ரீங்கிறது இது எல்லாத்துக்கும் பேசிக்காக தெரியும். வீட்டை துடைக்க பயன்பது லைசால். இதையெல்லாம் கேட்டிருக்கிறாங்க பாருங்க. மாவட்டத்தில் மக்கள் குறை தீர்க்கும் நாள் பொதுவாக எந்த கிழமை நடைபெறும்? திங்கட்கிழமை தான் நடைபெறும். நீதிமன்றம் நீதி என்றால் பள்ளிக்கூடம் கல்வியாகும். அவ்வளோதாங்க. ஒரு செவ்வகத்தில் எத்தனை பக்கங்கள் இருக்குங்க? நான்கு பக்கங்கள் இருக்குங்க. அவ்வளோதான், வேலை முடிஞ்சுதுங்க. அதுக்கப்புறம் இந்தியாவில் மிக உயரிய விருது எதுங்க? பாரத ரத்னாங்க. மனித உடலில் மிகப்பெரிய எலும்பு எதுனா தொடை எலும்புங்க. சமீபத்தில் ஆப்கானிஸ்தான் முழுவதும் டேஸை கைப்பற்றின த தலிபான்கள். சென்னை உயர்நீதிமன்ற கிளையாக அமைந்துள்ள இடம் எதுங்க? மதுரைங்கிறது இது எல்லாத்தையும் தெரியும். முந்நூற்றி எண்பத்தஞ்சு கொண்ட எண்ணை கீழ்கண்டவற்றில் எதனால் மிச்சமின்றி வகுக்க முடியும்? ஒவ்வொன்றாலே டிவைட் பண்ணி பாருங்க. டிவைட் பண்ணிங்கன்னா சிம்பிளாக வேலை முடிஞ்சுது. இங்கே நாலு ஆப்ஷனுக்கு தான் த்ரீ த்ரீ எயிட் ஃபைவ் வந்து லெவனால் டிவைட் ஆகாது. மிச்சம் மூணையும் எடுத்து மல்டிப்ளேஷன் டிவைட் பண்ணி பாருங்கள். டிவைட் பண்ணால் ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். இதெல்லாம் ஒரு கொஷினே இல்லை. மேக்ஸை பொறுத்தளவு இதில் இருக்கிற மேக்ஸு பயங்கர ஈஸி. உங்களுக்கு ஒரு நாள் முடிஞ்சால் நான் மேக்ஸ் ஃபுல் வீடியோ எப்படி அப்ரோச் பண்ணுறது அது மாதிரி ஒன் வீடியோ வாட்டு கொடுக்குறேன். அதுலேயே உங்களுக்கு எல்லா டாபிக் கவர் ஆயிரு. எந்தெந்த டாப்பிக்கில் எப்படி கொஷின் கேட்பாங்கிறது எல்லாமே எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். உணவை கொட்ட போக செய்யும் உயிரியல் காரணி எதுனா பாக்டீரியாங்க. கீழ்கணுவற்றில் கார்போஹைட்ரேட் எதில் அதிகமாக இருக்கிறதுனா அரிசிங்க. கீழ்கணுவற்றில் வித்தியாசத்தை கண்டுபிடிக்க. இதில் வந்து மித்த எல்லாமே டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஆஸ்திரேலியா ஒன்று தான் டிஃப்ரெண்ட்டாக இருக்குதுங்க. எந்த உறுப்பு மூச்சு விடுதலில் ஈடுபட்டுள்ளது? நுரையீரல்கள். கீழ்கணுவற்றில் எது திடை திடப்பொருள் ஆகும்? ஆப்பிளுங்க. இந்தியாவில் ஏவுகணை மனிதன் யாருன்னா டாக்டர் அப்துல் கலாம். இது எல்லாத்தையும் தெரிஞ்ச கொஷினுங்க. பனிக்கட்டியால் சூழப்பட்ட கண்டம் எதுனா அண்டார்டிகா. இது மேக்ஸிமம் எல்லாத்தையும் தெரியும்னு நினைக்கிறேன். கோழிப்பண்ணை தொழிலுக்கு ஃபேமஸான இடம் எதுன்னு சொல்லி கேட்குறாங்க. கோழிப்பண்ணை முட்டுனாவே என்ன சொல்லுவேன்? நாமக்கல் மீங்க. விலங்குகளுக்கு பாதுகாப்பாக உதவும் அமைப்பு எதுனா பியூலு கிராஸ்ங்க.
கீழ்கணுவற்றில் எந்த கோட்டை விஜயநகர அரசால் கட்டப்பட்டது? வேலூர் கோட்டைங்க. பள்ளியில் மதிய உணவு திட்டத்தை அறிமுகப்படுத்தியவர் யாருன்னா காமராஜர். சத்துணவு திட்டத்தை அறிமுகப்படுத்தியவர் தான் எம்ஜிஆருங்க. கோவி கோவிட் நைன்டீன் வைரஸ் எந்த ஊரில் முதன் முறையாக கண்டறியப்பட்டது? ஹூஹான், இது சீனாவில் உள்ளதுங்க. அதுக்கடுத்து படித்தவர்கள் எண்ணிக்கை மிக அதிகமாக உள்ள மாநிலம் எதுனா கேரளாங்க. சிட்டுக்குருவி வாழ முடியாத பகுதி துருவ பகுதிங்க. மனுநீதி சோழரை நீதி கேட்டு வந்த விலங்கு எதுனா பசுங்க. மஞ்சக்காமாலை நோய்க்கு சிறந்த மருந்து எதுனா கீழாநெல்லிங்க. அதே போல் துளசி என்ன நோய்க்கு மருந்தாக பயன்படுதுன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கீழ்கணூற்றில் முத்துலட்சுமி ரெட்டி என்பவர் நினைவாக செயல்படுத்தும் திட்டம் எதுனா கலப்பு திருமண உதவி திட்டம். அடுத்து குறிஞ்சி என்பது மலையும் மலையும் சார்ந்த இடமும். சீரிழமை என்பதை பிரித்து எழுத கிடைப்பது சீர்மை கூட்டல் இளமைங்க. கீழ்காணுவற்றில் எது சூரியனை குறிக்காது? திங்கள்ங்க. அக்னி சிறகுகள் என்ற நூலை எழுதியவர் அப்துல் கலாம்ங்க. தமிழ் கூட்டல் எங்கள் என்பதை சேர்த்து எழுத கிடைப்பது தமிழ் எங்கள்ங்க. அதுக்கப்புறம் தொன்மை என்னும் சொல்லின் பொருள் என்னன்னா பழமை. தமிழ் எங்கள் வராது, த சி ஆப்ஷன் தான் வரும்னு நினைக்கிறேன். தமிழ் எங்கள் இது மட்டும் மிஸ்டேக் டவுட்டாக இருக்குதுங்க. அது மட்டும் நான் பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுறேன். சித்தம் என்பதன் பொருள் என்னென்னா மனம்ங்க. அதுக்கப்புறம் கற்க கசட கற்பவின் நிற்க அதற்கு தக குறள் எந்த அதிகாரத்தில்? இது எல்லாத்தையும் தெரியுங்க. கல்வி அதிகாரத்தில் கல்வி பற்றி பேசுவாங்க. தவறான சொல்லை கண்டறிகன்னா வென்றான்ங்க. சரியான வாக்கியத்தை தேர்ந்தெடுகனா விளையும் பயிர் முளைப்பிலே தெரியுங்க. விருந்தினர் முகம் எப்போது வாடும்? நம் முகம் மாறினால்தான். பயன்பாட்டுக்காக பொருள் வாங்குவர் யாருன்னா நுகர்வோருங்க. காந்தியடிகள் உடை அணிவதில் மாற்றத்தை ஏற்படுத்திய ஊர் எதுனா மதுரைங்க. அன்னை தெரசாவுக்கு டேஸுக்கான நோபல் பரிசு கிடைத்தது அமைதிக்கான நோபல் பரிசு. ஐம்பெரு காப்பியங்கள் ஒன்று வளையாபதிங்க. அவ்வளோதான் வேலை முடிஞ்சது. எல்லா ப்ரீவியஸ் கொஷின் பார்த்துட்டே இருக்கிறோம். அடுத்தது நாளைக்கு ஒரு ப்ரீவியஸ் கொஷின் பார்க்கலாம். Thank you for love and support. இதே போல் மேக்ஸ் வீடியோ போடலான்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு வீடியோவில் எல்லாத்தையுமே முடிஞ்ச அளவுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். உங்களுக்கு வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக எத்தனை பேர் கேட்குறீங்கன்னு பார்த்து நான் வீடியோ க்ரியேட் பண்ணுறேன். Thank you for love and.